டெல்லியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம் பிரதமருடைய கையில் தான் இருக்கு ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாரம்சங்களை முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்துல ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரியே ரெண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த இரண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகளை துவக்கி பின்பு ஒன்றிய அரசோடு இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்கள் திட்டத்தில் அறிவித்தாங்க இதை தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு வாரியம் இதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரவையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும்னு நான் கேட்டிருக்கிறேன் செகண்டு ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காடு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விழுக்காடு நிதியையும் அழைச்சி செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில் முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்தின் கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதற்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்கு செயல்படுத்திட்டு இருக்கு உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழிக் கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கல எந்த ஒரு மாநிலத்திலேயே மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படுதுன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்பிடி மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போக நம்மளோட மீனவர்களையும் மீன்பிடிப்படைகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து தூண்டு இது பற்றி மாண்மீக பிரதமரிடமும் மாண்மீக வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கு கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நூற்றி தொண்ணூத்தொரு மீன்பிடிப்படகுகளும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்படங்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்பில் நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி பாதித்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி வலியுறுத்தியிருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாணவ பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தாலோசித்து முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளித்திருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் நலன் காக்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்த போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கண்டிப்பு நடந்தது அது ஒரு இஸ் நடந்து அதை இசை காட்டி கலைஞர் நினைவால் குற்ற தமிழ்நாடு அரசே பத்திரிகையாளர் அரங்கம் கொண்டு கட்டி கொள்வது ஒரு கோரிக்கை வைத்தார் それで தன்னிக்கு தான் கொண்டு ஜெயஜி நேசர் வந்தாரு நிறைய தெச்சுது ஒரு விதயன் வந்தீங்க சாகாரு அப்போ அந்த கேஆர் பாலு சார் ஜெய ராஜா சார் மாதிரி மணிக்கு சொன்னாரு வேற அதிகமண்டாங்க அப்போ கடைசி சொன்னாரு ஏய் முடிச்சியா நான் உனக்கு நான் வரணும் ஒரே சாதியா நான் காப்பாத்துறேன் அப்படி சொன்னீங்க ஒருவேளை அது என்ன ஒரே சாதியா சொல்றாரு அப்படிங்கற ஒரு பத்திரிக்கায় நான் பார்த்தீங்க நான் இதுக்குள்ள வந்து

और तोरे सरनेले बसा पर चली थी लेहरा तुमको तोना पुलिस बोला ना उन्होंने बोला प्रोटोकॉल प्लीज आओले अच्छी है कि देखो जाने भी काम करते सर सर अगर मरीज ही है मरीज सही है स्थिर बस वाला का अच्छी है जब इतनी जगह में हम छोटी बात कर रहा आखिर करोरी नहीं है संतुष्ट அவர் பிரதமராக சந்திச்சா நான் முதல்வராக சந்திச்சவளதான் இதுல என்ன இருக்கு எல்லாம் கேட்டாரு பொறுமையா கேட்டாரு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கும் எப்போ யாருமே கொடுப்பாங்க இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேசி இருந்தோம் அதனால எப்படி நீ தெரிஞ்சுக்க யாரு யாரு கேக்குற இல்ல யாரு கேட்டான் யாரு கேக்குறான்னு சொல்றீங்க அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாங்க அது நீங்கதான் அதை திட்டை திருப்பி செலுத்தப்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்ல அது அவங்க கொள்கையா இருக்கலாம் அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க இது புதுசா சூடுல

தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க ம் இல்லை இல்லை கா நான் எதிர்ந்து இருக்கிறோம் தவறான செய்தி திருப்பின்னு சொல்லாதீங்க ஆ நீ தொடர்ந்து இதே சொல்லிவிட்டேன் தொடர்ந்து இதான் சொல்லுவாங்க நான் ஒன்றும் அப்படி கொடுக்குறேன் தாராக இருக்கலை அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு சட்டமன்றத்தை பதிவி பண்ணியிருக்கிறார் ஆ அது நீங்களா பேசுற கருத்தை சரி ஆ சட்ட மன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறோம் ஆ அந்த நேற்று சொல்லியிருக்கண்ணே அப்படி துணிச்சொலோ டென்ட் அவருடைய துணிவை நாங்கள் போராட்டுறோம் நிச்சயமாக வர வர வரக்கூடிய காலகட்டத்தில் நிதிமன்றத்தில் நிதியதாக போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை இருக்கு கவருங்க இருக்கு நாங்க வந்து அப்பப்போ எங்க கொள்கையை விட்டு கொடுக்காம எங்க கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம் அதே நான் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் வந்து நாங்கள் உறுதியா இருக்கிறோம் என்ன மரியாதை சந்திப்பது அவ சொல்ற என்ன சொல்றீங்க

டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பத்தம போது பிரதமரிடம் மூன்று முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளேன் என்றும் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டப்பணிக்கு தேவையான நிதி வழங்க கோரிக்கை வைத்ததாகவும் தமிழக மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்துரைத்துள்ளேன் என்றும் இந்திய இலங்கை கூட்டத்தில் மீனவர்கள் பிரச்சனையை எடுத்துரைக்க வலியுறுத்தியதாகவும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் பேசினார் தொடர்ந்து பிரதமர் மோடியுடனான சந்திப்பு இனிமையாக அமைந்தது என்றும் அவர் தெரிவித்தார் மேலும் அவர் பேசியவற்றை பின்னர் வரும் செய்திவாக்கம் பார்க்கலாம் We'll